உங்களுக்கு இடியாப்பம் பிடிக்குமா? எப்படி செஞ்சாலும் டேஸ்ட்டாக வரலையா? இந்த டைப்பில் செஞ்சு பாருங்கள், இடியாப்பம் சூப்பராக வரும். வாங்க இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். உங்கள் வீட்டில் அரிசி மாவு இருக்கா? வாங்க இந்த ரெசிபி ஈஸியாக செய்யலாம். அதுக்கு ரெண்டு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். கடையில் இடியாப்ப மாவுன்னு கேட்டிங்கனாவே உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாவு தான் நான் இப்போ வாங்கியிருக்கேன். நான் வீட்டில் அரைச்சது எடுக்கல, நான் கடையில் வாங்கினதை எடுத்திருக்கேன். இப்போ இது கூட இடியாப்பத்துக்கு தேவையான அளவு சால்ட் எடுத்திருக்கேன். இடியாப்பம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்மெல் இல்லாத ஆயில் நீங்கள் என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் நீங்கள் பாருங்கள், ஒரு ரெண்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது சுடுதண்ணி இந்த அளவுக்கு கொதிக்கணும். இதில் நான் வேறு எதுவும் ஆட் பண்ணல, வெறும் தண்ணி மட்டும்தான் சூடு பண்ணியிருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு கொதிக்கும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க, பச்சை தண்ணி யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம உங்களுக்கு மெஷர்மெண்ட் வேணும்னா இதில் வந்து நம்ம மாவு எடுத்துருக்கோம். இதுலேயே ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னா இது கரெக்டாக இருக்கும். ஆனால் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் மிக்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு பக்குவம் தெரியும்னா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை மெஷர்மெண்ட் தெரியாதுன்னா அந்த மாதிரியே மெஷர்மெண்ட் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நிறையா எடுத்தோன்னே ஒட்டுக்கா ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கரண்டியில் பேக் சைட்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா மாவும் திரண்டு வர அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரே இடத்துல இது பண்ணாதீங்க, எல்லா இடத்துலையும் ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், சப்பாத்தி மாவு அளவுக்கு தான் எப்பவும் போல் நான் வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டேன் ஈவனாக எல்லா இடத்துலையும். இப்போவே கை வச்சு பிணையாதீங்க, ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் விடுங்க. கை சூடு பொறுக்கும் போது நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும், ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். கொஞ்சம் சூடாகணுன்னுமே நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த ஷேப்பில் நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி. இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்காது இருக்கக்கூடாது. எனக்கு இந்த பதம் கரெக்டாக இருக்குது. வாங்க இப்போ இடியாப்பம் எப்படி புளியறதுன்னு காமிக்கிறேன். சரி வாங்க இப்போ இடியாப்பம் எப்படி புளியறதுன்னு காமிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அச்சில் நான் லைட்டாக எண்ணெய் தடவி இருக்கேன். அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஸ்டோன் சுற்றி பார்த்தோம். நாங்கள் வந்து இந்த மாதிரி இட்லி தட்டில் தான் ஊற்றுவோம். உங்கள் வீட்டில் இடியாப்பம் தட்டு இருந்துச்சுன்னா ஊற்றிக்கோங்க. எங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட்டா தான் பிடிக்கும். அதனால் நான் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க பார்த்தீங்களா, கரெக்டான பதத்தில் இருக்குன்னு சொல்லி. இல்லைன்னா இந்த இது வந்து கட் ஆகிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கரெக்டாக மாவு பிணைஞ்சிருக்கோம். அதனால் சூப்பராக வருது. ரொம்ப மொத்த மொத்தமாக ஊற்றாதீங்க, ஓரளவுக்கு லேசாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இது ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் மட்டும் வெந்தால் போதும். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். ஆல்ரெடி மாவு நல்லா வெந்துருச்சு. வாங்க இடியாப்பம்.